एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्. ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः. ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः.
திருக்குளந்தை 108ல் 56வது Divya Desam, நவத்திருப்பில் 6வது இடத்தை 5 இடமா பார்க்க வந்திருக்கோம். திருக்குளந்தைக்கு இன்னொரு திருநாமம் பெருங்குளம் பேர். 5 கிலோமீட்டருக்கு இந்த ஊரில் குளம் இருக்கிறதா பெருங்குளம் பேர் இந்த காரணம். மூலவர் திருநாமம் வேங்கடவாணன், உற்சவ பெரு மாயக்கூத்தர். தாயாசனை தனியாக கிடையாது. பெருமாளுடைய திருமார்பே மகாலட்சுமி. திருப்பியில் பெருமாள் எப்படி சேவை சாய்க்கிறார் அது மாதிரி தான் இங்கே இருக்கார். இங்குள்ள பெருமாளுக்கு அபிஷேகம் கிடையாது. மூலவர் பூச்சாடியில் ரொம்ப பிடிக்கும். அந்த காலத்தில் அந்த கோயிலோட அச்சரமணியும் ஒரு அரக்கன் அபிஷேக பேர் தான். இவர் எம்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது பெருமாள் கருடமானத்தை போய் பல மாயவத்தை செஞ்சு மீட்டதாக மாயக்கூத்தன் என்று உற்சவ திருநாமம் அமைஞ்சிருக்கு. நம்மாழ்வார் மங்களாசாசனப்படி கூட சென்றேன் இனியேன் கொடுக்கேன் கோல்வழி நெஞ்ச தொடக்கமெல்லாம் மாடலுடைய வன்முறவா நின்ற மாயக்கூத்தன்னு நம்மாழ்வார் மங்களாசாசனம் சனிக்கு ரீதியான ஸ்தலம் பார்க்க போகிறோம்.
Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare. கையில் கோல் ஒன்று கொண்டு தேரோட்டினான், கையில் குழல் ஒன்று கொண்டு இசை பாடினான். கையில் கோல் ஒன்று கொண்டு தேரோட்டினான், கையில் குழல் ஒன்று கொண்டு இசை பாடினார். தை தை தாவென்று தை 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 தாவென்று தை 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 தாவென்று பாம்பின் மேலாடினான். தன்னுள் ஆவென்று அகிலமும் காட்டினான். தன்னுள் ஆவென்று அகிலமும் காட்டினான். அந்த கோவிந்தனை தேடு நெஞ்சமே, அந்த கோவிந்தனை நாடு தஞ்சமே, அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே, ஒன்றும் குறைவில்லையே கண்ணன் தஞ்சமே, ஒன்றும் குறைவில்லையே கண்ணன் தஞ்சமே. நாராயண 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 நாராயண.
அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் எங்களுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் பயணித்து வருகிறீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். மேலும் மேலும் பல திருக்கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குறை நிறை இரண்டையும் கமெண்ட் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். என்னுடைய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.